அதே மாதிரி முருகப்பெருமானுடைய காட்சி கிடைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, சிவபெருமான் முப்புறங்களை சம்ஹாரம் பண்றதுக்காக போனார். நேராக போனார். முப்புறங்களை எதை பண்ணி சம் லைட்டாக சிரிச்சார், முப்புறங்கள் எரிஞ்சு போச்சு. அதை சொல்லிட்டு சொல்றார் என்னன்னா, எப்ப நம்மளுக்கு துன்பம் வந்தாலும் கவலை வந்தாலோ முருகன் சிரிக்கக்கூடிய படத்தை பார்க்கணும். நம்ம படம் வச்சிருப்போம்ல, சிரிச்சுக்கிட்டு இருக்க முருகனை மனசுக்குள்ள நினைச்சோம்னா துன்பம் எரிஞ்சிரும். அதை சாமி இங்க சொல்றார். கடைசியில சொல்றார் என்னன்னா, தேவேந்திர உலகம் பிழைத்ததுவேங்கிறார். என்னன்னா, நம்ம பிழைப்பறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையும் நம்ம பாதுகாத்து பிழைக்க வைக்கிறது முருகனுடைய புன்சிரிப்புன்னு மறைமுகமா சொல்றார். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செம்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே.